Welcome to Porkodi samayal vlog. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான healthy யான கொள்ளு ரசம் தாங்க பார்க்க போகிறோம். அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம கொஞ்சம் புளி எடுத்து ஊற வச்சுக்கலாம். அது கொஞ்சம் நேரம் ஊறிட்டுருக்கட்டும். இப்போ நமக்கு தேவையான அளவு கொள்ளு எடுத்துக்கலாம். நான் ஒரு கைப்பிடி அளவு கொள்ளு எடுத்திருக்கேன். ரசம் வந்து நம்ம அதிகமாக வைக்கணும் அப்படின்னா கொள்ளை வந்து முத நாளே நம்ம ஊற வச்சு அதை குக்கரில் எடுத்து நம்ம வேக வச்சு அதோட தண்ணியை எடுத்து நம்ம ரசம் ரெடி பண்ணிக்கலாம். ஆனால் இன்றைக்கி நம்ம வந்து குவான்டிட்டி கம்மியாக தான் செய்ய போகிறோம். அதனால் கொள்ளை வந்து நம்ம வறுத்து விட்டு அதில் வந்து ரசம் ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், கொள்ளை வறுத்துட்ருக்கு. கொள்ளு நல்லா வறுபட்டுருச்சு. பாருங்கள், அந்த கொள்ளோட கலர் வந்து நிறம் மாறிடுச்சு. இந்த அளவுக்கு வர அளவுக்கு நம்ம வந்து வறுத்து விட்டுக்கலாம். கொள்ளு வறுக்கிறப்பே நல்ல வாசனையாக இருக்கும். அதுவே தெரியும் உங்களுக்கு வந்து கொள்ளு நல்லா வறுபட்டுருச்சுன்னு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஆற விட்டுக்கலாம். ஆற வச்சு இந்த கொள்ளை வந்து நம்ம ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இந்த கொள்ளு பருப்பை நம்ம அரைக்கிறதுக்கு முன்னாடி முழு பருப்பாக ஒரு 20 பருப்பு இருக்கிற அளவுக்கு நம்ம தனியாக ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இந்த ரசத்தில் கடைசியில் சேர்த்துக்கிறதுக்காக. இப்போ மிச்ச பருப்பு எல்லாத்தையும் நம்ம வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி நம்ம எடுத்து தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கலாம். இப்போ அதே மிக்சி ஜாரில் கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் மிளகு, அப்புறம் தோல் உரிக்காமல் பூண்டு பல் இது கூட சேர்த்து நம்ம இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். அதுக்கப்புறம் புளி ஊற வச்சுருந்தோம்ல, அது புளி ஊறிடுச்சு. அதை கரைச்சி நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து ரசத்தை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு மண் பாத்திரத்தை அடுப்பில் வச்சு அது சூடானோடனே கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சி வரப்போ கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சு வந்தோடனே 4 வரமிளகாய் கிள்ளி சேர்த்துக்கலாம். அது கூட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நறுக்கி எடுத்து வச்சுருக்க தக்காளி இது கூட சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா எண்ணெயிலே வதக்கி விடணும். அதுக்காக தான் நான் முன்னாடியே தக்காளி சேர்த்துக்கிட்டேன். எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டு அதோட டேஸ்ட்டு வந்து வாசனையும் நல்லா இருக்கும். அதனால் இதை சேர்த்து முன்னாடி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கி வந்துட்டுருக்கு. இப்போ நம்ம வந்து ஜீரகம், மிளகு, பூண்டெல்லாம் சேர்த்து அடித்து வச்சுருக்கோம்ல, அதை இது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், இதெல்லாம் வதக்கிறப்ப நல்லா ரசத்துக்கான அந்த வாசனை வந்து நல்லா தெரியும். இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. இதெல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கி வந்துட்டுருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கரைச்சி எடுத்து வச்சுருக்க இந்த புளி தண்ணியை இது கூட சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நம்ம நல்லா கிண்டி விட்டுக்கலாம். நார்மல் ரசத்துக்கு நம்ம எதுவுமே இது மாதிரி கிண்ட மாட்டோம். ஆனால் இந்த ரசத்துக்கு நல்லா நம்ம இதெல்லாம் சேர்த்து கிண்டி விடணும். அதுக்கப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம கொள்ளு வந்து வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை இது கூட சேர்த்துக்கலாம்.
புளியை கரைச்சி வச்சுருக்கப்பவே இதை சேர்த்து நல்லா கரைச்சி விட்டு கூட இது கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து இதை டைரெக்டாகவே சேர்த்துக்கிட்டேன். குட்டியெல்லாம் விழாது, நல்லா ஒரு கிண்டு கிண்டி விட்டால் சரியாக போயிடும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். முழு கொள்ளு பருப்பு தனியாக எடுத்து வச்சுருந்தோம்ல, அதை இது கூட சேர்த்துக்கலாம். அப்போ தான் இது வெந்து நல்லா அந்த டேஸ்ட்டு கொடுக்கும். நான் ஒரு அரை ஸ்பூன் வந்து மல்லித்தூள் சேர்த்துக்கிட்டேன். முழு மல்லி இருந்துச்சுன்னா அதை வறுத்து நீங்கள் வந்து ஜீரகம் மிளகோடையே சேர்த்து அரைச்சி இது கூட சேர்த்துக்கலாம். என்கிட்ட முழு மல்லி இல்லை, அதனால் நான் மல்லித்தூள் வந்து சேர்த்துக்கிட்டேன். இப்போ அது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம், கல் உப்பு. இதெல்லாம் சேர்த்து நல்லா இது கூட கிண்டி விட்டுக்கலாம். பாருங்கள், உப்பு நீங்கள் கரெக்டாக இருக்கா டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. எனக்கு எல்லாமே கரெக்டாக இருக்குது. அவ்வளோதாங்க. பாருங்கள், நல்லா வந்து ரசம் கொதிஞ்சு வந்துருச்சு. இந்த ரசத்தை வந்து நம்ம நல்லா கொதிய விடணும். ஏன்னா அந்த கொள்ளு பருப்பும் அந்த புளித்தண்ணியும் நல்லா கொதிஞ்சு இந்தளவுக்கு வரணும். அப்போ தாங்க கம கமன்னு அந்த வாசனையும் நல்லாயிருக்கும், அந்த டேஸ்ட்டும் வந்து சூப்பராக இருக்கும். லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, நல்ல நெஞ்சு சளி இருக்கிறவங்க இந்த மாதிரி மாதத்துக்கு ஒரு தடவை இதை எடுத்து சாப்பிட்டு வந்தால் நல்லதுங்க. உடம்புக்கு ஆரோக்கியமான ஒரு ரசத்தை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Porkodi samayal vlog-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே பாய்ங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.